Praise the Lord to all. எப்படிங்க இருக்கீங்க? இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். ஏங்க துக்கமா இருக்கீங்க? ஏசப்பா இந்த நாளில் நம்ம கூட என்ன வார்த்தை பேச போறாங்கன்னா, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமாங்க, இன்னைக்கு துக்கமா இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா இந்த நாள்ல உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவாருங்க. சில பேர் உங்களோட உறவுகளை இழந்து துக்கமா இருக்கலாம். சில பேர் உங்களோட நம்பிக்கையை இழந்து துக்கமா இருக்கலாம். நீங்க துக்கப்படாதீங்க. உங்க லைஃப்ல நீங்க இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற துக்கம் ரொம்ப நாள் இருக்காதுங்க. ஆமாங்க, ஏசப்பா நீங்க இழந்து போனது எல்லாமே ரெட்டிப்பா கொடுப்பாருங்க. உங்களோட லைஃப்ல ஒரு ஒரு விதமான துக்கத்துல இருக்கலாம். ஆனா ஏசப்பாக்கு தெரியும் நீங்க எந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கீங்க, தேவையில இருக்கிறீங்கன்னு. கண்டிப்பா ஏசப்பா நீங்க இழந்தது இல்லைங்க, ரெட்டிப்பான ஆனந்தத்தை கொடுப்பாங்க. பைபிள்ல ஒரு ஸ்டோரி இருக்குங்க, யோபுன்ற ஒரு மனிதனை பத்தி. யோபுன்ற மனிதர் தேவனுக்கு ரொம்ப பிரியமான மனிதரா இருந்தாருங்க. அவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நீதிமானா ஏசப்பா அவரை ரொம்ப நல்லா பிளெஸ்ஸிங்கா வச்சிருந்தாங்க. ஃபேமிலி, வேலை ஆட்கள், ஆடு மாடுகள் இருந்து. அப்போ ஒரு நாள் சாத்தான் போய், நீங்க யோபுக்கு கொடுத்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களை தடை பண்ணாக்கா வந்து உங்களை தூசி கூட, ஆனா அவனோட ஜீவனை நீ தொடக்கூடாதுன்ட்டு ஏசப்பா பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ சாத்தான் என்ன பண்ணுவான், யோபு கிட்ட இருக்கிற ஆஸ்திகள், பிள்ளைகள் எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. பிள்ளைகள் எல்லாம் இறந்து போயிடுவாங்க, அவன் வேலையாட்கள் எல்லாம் விட்டு போயிடுவாங்க, அப்புறம் மிருக ஜாதிங்கெல்லாம் இறந்து போயிடுவாங்க, சரீரத்துல நோய்களும் வந்துடும். தேவன் கொடுத்தார், தேவன் எடுத்தார் என்ற அந்த வார்த்தை மட்டும் தாங்க சொல்லுவாங்க. ஆனா யோபோட நண்பர்களும் அவனோட மனைவியும் நிந்திப்பாங்க. அப்ப கூட அவர் ஒரு வார்த்தை தேவனை தூஷித்து பேசலைங்க. தேவனுக்கு தெரியாம என்னோட லைஃப்ல நடக்காது என்று உறுதியா இருந்தாருங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா என்ன பண்ணாங்க, யோபுவோடைய சிறையிருப்பை மாற்றிட்டாங்க. எதெல்லாம் எழுந்து போனாரோ அதெல்லாம் டபுளா கொடுத்தாருங்க. நம்ம எதெல்லாம் எழுந்து போனோமோ அதை பத்தி நீங்க யோசிக்காதீங்க, துக்கமா இருக்காதீங்க. கண்டிப்பா ஏசப்பா நீங்க இழந்து போயிருந்தாலும் ரெட்டிப்பா கொடுப்பாருங்க. இந்த நாள்ல உங்களுக்கு பிளெஸ்ஸிங்கா ஒரு புதிய காரியங்களை செய்ய ஏசப்பா ஆயத்தமா இருக்கிறாருங்க. நீங்களும் உங்களோட தேவைகளை அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அவர் எல்லாமே ஏற்ற காலத்தில் நிறைவேற்றுவாருங்க. நீலம் துக்கமா இருக்காதீங்க. வரும் பாடுகள் வரும், நம்ம தேவன் கையில ஒப்பு கொடுத்து துக்கமா இருக்கவே கூடாது. ஏசப்பா இந்த நாள்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு நீங்க என்னென்ன இழந்து போனீங்களோ அதெல்லாம் ரெட்டிப்பா கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு கொடுப்பாருங்க. நீங்க கேட்கலாம், எங்களுக்கு இத்தனை விதமான துக்கம் இருக்கு, ஆனா எங்களால சந்தோஷமா இருக்க முடியல. ஆனா தேவனால மட்டும்தான் உங்க துக்கத்தை சந்தோஷமா மாத்த முடியுங்க. இந்த நம்பிக்கை விடாதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களோட எல்லா துக்கமும் தேவன் கையில ஒப்பு கொடுங்க, அவர் சந்தோஷமாய் மாற்றுவாருங்க. இனி வர நாட்கள்ல இழந்து போனது எல்லாம் ரெட்டிப்பா நீங்க சந்திப்பீங்க.
கவலையே படாதீங்க. ஏசப்பா உங்க கூட ஒவ்வொரு நாளும் கூடவே இருந்து உங்களோட எல்லா தேவைகளையும் சந்தித்து வழி நடத்துவாருங்க. உங்க துக்கத்தை சந்தோஷத்தை அவரால் மட்டும்தான் முடியுங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான் பதினாறு இருபதுல இந்த வசனம் இருக்கு. இதை வைத்து நீங்க ஒவ்வொரு நாளும் ப்ரேயர் பண்ணுங்க. உங்க துக்கமெல்லாம் சந்தோஷமா மாறிடும். இத்தனை விதமான ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க பைபிள்ல. தேவனால முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க அவர் மேல நம்பிக்கை, தேவைகளை அவர் நிறைவேற்றுவார். விசுவாசத்தோட காத்திருங்க. இந்த நாளில் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இப்ப ஜபிக்கலாங்களா? அன்புள்ள தகப்பனே, இந்த நாளை கொடுத்தீங்களே உமக்கு நன்றி ஏசப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறோம் அப்பா. அப்பா, நீ உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட தனிப்பட்ட வாழ்க்கையில எதெல்லாம் இழந்து போனாங்களோ அதெல்லாம் ரெட்டிப்பாக கொடுங்க ஏசப்பா. அவங்க தேவைகளை சந்திங்க. இந்த நாளில் கூட ஒரு பெரிய அற்புதங்களை நாங்க காண போகிறோம் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளோட துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறட்டும் தகப்பனே. எல்லாவற்றுக்கும் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இனி துக்கமா இருக்காதீங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். God bless you to all.